வணக்கம். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறது. இந்த live doctor ask twenty four news, doctor நெசவாளி, அப்புறம் டாக்டர் விவசாயம், இந்த மூணு சேனலும் இது லைவ் போயிட்டு இருக்கு. இந்த லைவோட நோக்கம், நாங்கள் வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து சிறந்த விவசாயிக்கான விண்ணப்பத்தை ஆன்லைன் மூலமாக அனுப்பியிருந்தோம். அந்த ஆன்லைன் பரிசீலனை மூலம் விவசாயிகளை அடையாளம் கண்டுபிடித்து இன்று சிறந்த விவசாயி விருதுகள் அறிவிக்க உள்ளது. இன்று டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி தேசிய உழவர் தினம். அனைத்து நெசவாளர் அனைத்து விவசாயிகளுக்கும் தேசிய உழவர் தினத்தை முன்னிட்டு தேசிய உழவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயம் இல்லை என்றால் உலகத்தில் எதுவும் இல்லை. விவசாயமே உலகத்தின் முதல் படி. அந்த அளவுக்கு விவசாயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விவசாயத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும். விவசாயத்தை மட்டுமல்ல, விவசாயியும் போற்றி பாதுகாக்க வேண்டும். அப்படி என்ப அப்படிதான் அதுதான் எங்கள் சேனலின் முதல் தலையாய நோக்கம். Certificate and medal sponsored by இந்த விவசாய விருதுக்கு எங்களுடைய certificate and medals sponsored by Arjun nursery, Dindigul. Arjun nursery garden is number one white sandalwood tree suppliers in India, both terms of quality and quantity. அதாவது இது வந்து திண்டுக்கல் இருக்கு. அர்ஜுன் நர்சரி கார்டன் திண்டுக்கல், சந்தன மர நர்சரி. இவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
இந்த சர்டிபிகேட், அதாவது விவசாய medal certificate sponsored by B S I V sandalwood plant nursery Dindigul. B S I V sandalwood plant nursery Dindigul, சந்தன மர நர்சரி. இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி விவசாயிகளுக்கு விருது வழங்க சர்டிபிகேட்டும் மெடலும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறது டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல். இந்த டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று துவங்கப்பட்டது. அனைத்து மக்களும், அனைத்து விதமான மக்களும் எங்களுக்கு மிகுந்த மிகுந்த ஆதரவு கொடுத்து எங்களை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டிருக்கிறார்கள். நாங்களும் எங்களால் முடிந்த அளவு விவசாயிகளுக்கும் நெசவாளிகளுக்கும் கல்வி சார்ந்தும் சிறப்பான பணிகளை நடத்தி கொண்டு வருகின்றோம். இந்தியாவில் தேசிய உழவர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டும் இன்று டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இன்று விவசாயிகள் தினம். அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த விவசாயிகள் தினத்தில் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மகிழ்ச்சி கொள்கிறது. இந்த விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்த, இந்திய விவசாயிகளின் வாழ்க்கை திறனை மேம்படுத்த பல கொள்கைகளை அறிமுகப்படுத்திய விவசாயிகளின் தலைவரான, இந்திய விவசாயியின் தலைவரான சௌத்ரி சரண் சிங் அவர்களின் பிறந்த நாளில் இன்று அவரது பிறந்தநாள். இன்று அவரது பிறந்தநாளின் நினைவாக, அவரின் நினைவாக, சௌத்ரி சரண் சிங் அவரின் நினைவாக ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி விவசாயிகள் தினம், அதாவது தேசிய உழவர் தினம், நேஷனல் ஃபார்மர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணப்படுகிறது. எங்களது டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் வேளாண்மை பயிர் செய்தல் தொடர்பான நடைமுறைகளை ஊக்குவிப்பதற்காகவும் பயிர் மேலாண்மை, நீர் மேலாண்மை மற்றும் உர மேலாண்மை ஆகியவற்றை எவ்வாறு முறையாக செயல்படுத்தலாம் என்று ஒரு நல்ல விழிப்புணர்வை கண்டிப்பா விவசாயிகள் மத்தியில் ஏற்படுத்தி வருகிறது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நாங்கள் இயற்கை விவசாயம் மற்றும் ஒரு நல்ல விவசாயத்தை பயிர் மேலாண்மை, நீர்ப்பாசன மேலாண்மை மற்றும் உர மேலாண்மை ஆகியவற்றை தெளிவான முறையில் மக்களுக்கு எடுத்துரைக்கின்றோம். எங்கள் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தரும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும், அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து உறவினர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Dr.விவசாயம் யூடியூப் சேனல் சிறந்த விவசாய விருது ரெண்டாயிரத்தி இருபது என்று அறிவிக்கப்படுகிறது. நாங்கள் விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக, விவசாயிகளின் திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக திறமையான விவசாயிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பாராட்டு பத்திரம் மற்றும் விருதுகள் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் அனைத்து விவசாயிகளும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். கண்டிப்பா விவசாயிகளை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துடன் இந்த விருது நாங்கள் நடத்தப்படுகிறோம். மூன்று வகையான விருதுகள் இதில் கொடுக்கலாம் என்று முடிவு செய்தோம். இயற்கை விவசாயி, அதாவது இயற்கை விவசாயினா முழுவதும் இயற்கை உரங்களை பயன்படுத்தி இயற்கை முறையில் விவசாயம் செய்வது, அவர்களை தனியாக ஊக்குவிக்கும் பொருட்டு இயற்கை விவசாய விருது. அதே போல சிறந்த விவசாயி, இப்ப காலத்திற்கேற்ப டெக்னாலஜியை பயன்படுத்தி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாய புரட்சியின் காலம் காரணமாக என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்திருக்கோ அதை பயன்படுத்தி நல்ல விளைச்சலை கொடுத்தும் சிறந்த முறையில் விவசாயம் பண்ணும் விவசாயிகளை தேர்ந்தெடுத்து சிறந்த விவசாய விருது வழங்கப்படுகிறது. அதே போல மொட்டை மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் மேலாண்மை சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் விருதுகள் வழங்க முடிவு செய்தோம். நவீன முறையை நாங்கள் விருது வழங்கும் போது பல கேள்விகளை முன்வைத்து நாங்கள் அவர்களை தேர்ந்தெடுத்தோம். அதில் சில கேள்விகளை இங்கு பார்க்கலாம். இந்த கேள்வியின் மூலம் நாங்கள் எப்படி ஆய்வு செய்தோம் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் பார்ப்ப பார்க்கின்ற உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஒன்று வந்து நவீன முறையை மே ஏற்று ஏற்றுக்கொண்டு விவசாயம் செய்பவர்களா நீங்கள் அப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்டிருந்தோம். கண்டிப்பா இதனுடைய பதிவுகளை பொறுத்து தான் நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்தோம். ஒருங்கிணைந்த வேளாண்மையை வந்து அவங்க வந்து பின்பற்றி இருக்கணும். அதே போல சிறந்த பூச்சி மேலாண்மை, சிறந்த நோய் மேலாண்மை, அதே போல ஒருங்கிணைந்த நீர் மேலாண்மை, அதே போல வந்து தகவல் தொழில்நுட்பத்தை தகவல் தொழில்நுட்பத்தை ஏற்படுத்தி தகவல் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்கள் உயிர் உரங்கள் பண்ணியிருக்கணும். அதே போல உயிர் உரங்களை போட்டிருக்கணும். அதே போல வந்து சிறந்த பூச்சி மேலாண்மை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சில கேள்விகளை முன்வைத்து அவர்களிடமிருந்து ஆய்வு செய்தோம். இன்னும் பல விவசாய தொழில்நுட்பங்களை வந்து மற்ற விவசாயிகளுக்கு எவ்வாறு அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள், அதுதான் மெயினாக நாங்கள் வந்து பார்த்தோம். ஆக்சுவலாக ஒரு பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு நெ அதாவது அருகாமையில் உள்ள விவசாயிகளுக்கு நெய்பர்ஸ்க்கு வந்து எப்படி வந்து அவர்கள் வந்து தன்னுடைய அறிவை, தன்னுடைய நாலேஜ் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நாங்கள் மெயினாக வச்சுருந்தோம். அதே போல் சந்தைப்படுத்துதல், அவங்க என்ன ஒரு விழிப்புணர்வு வச்சிருக்கிறாங்க, விளைவித்த பொருளை எப்படி சந்தைப்படுத்துறது அப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்டு அதன் மூலமாக சேகரித்தோம். அதே போல் மழைநீர் சேகரிப்பு முறை, இயற்கை வளம் பாதுகாப்பு முறை, ஆஹ் இயற்கை வளம் மேலாண்மை முறை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு கேள்விகளை முன்வைத்து அவர்களை தேர்ந்தெடுக்க இது இந்த கேள்விகளை நாங்கள் யூஸ் பண்ணோம். அதே போல் உற்பத்தி திறனை எப்படி அதிகரிக்கிறது, லாபத்தன்மையை எப்படி அதிகரிக்கிறது, லாபத்தன்மையை எப்படி நிலைப்புத்தன்மையாக கொண்டு வர்றது, நிலையாக கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு கேள்விகளை முன்வைத்தோம். விவசாயத்தை உற்பத்தியை பெருக்குவதற்கான வழிமுறைகளை என்ன என்னன்னு கேட்டோம். அவர்களுடைய வழிமுறைகள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல நஷ்டமாகாமல் விவசாயம் செய்ய அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சு தெரிந்து கொண்டோம். இது மாதிரி வந்து பல கேள்விகளை முன்வைத்து எங்களுடைய குழு அவர்களை தேர்ந்தெடுத்தது. எந்த ஒரு விவசாயியும் கடந்த பத்து வருடம் அவங்க வந்து தகுதி வரம்பு நாங்கள் என்ன வச்சிருந்தோம், பத்து வருடம் வந்து அவங்க விவசாயம் செஞ்சிருக்கணும். குறைஞ்சபட்சம் அவங்க வந்து பத்து வருடமா செஞ்சிருக்கணும். மூன்று வகையான விருதுகளை நாங்கள் முடிவு முடிவு பண்ணியிருந்தோம். இது ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அதே போல பரிந்துரை குழு வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் நீர் மேலாண்மை எப்படி பண்றாங்க, புதுமையான வேளாண்மை எப்படி பண்றாங்க, தொழில்நுட்பத்தை எப்படி ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க, அதே போல விவசாயியுடைய பண்புக்கூறுகள் அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி அவங்களுடைய கருத்தை வந்து பகிர்ந்து கொள்றாங்க, அவங்களுக்கு எப்படி சொல்றாங்க, ஆக்சுவலா பக்கத்துல இருக்கிறவங்களை சொல்லி அவங்களும் நல்ல விளைச்சல் பெறறதுக்கு, நல்ல சந்தைப்படுத்துதலை லேர்ன் பண்றதுக்கு வந்து எப்படி அவங்க உதவி பண்றாங்கிறத ரொம்ப தெளிவா ஆய்வு பண்ணணும். அதுக்கப்புறம் பரிந்துரை பண்ண விவசாய விருது நிர்வாகம் வந்துட்டு விண்ணப்ப படிவங்களை எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிட்டு மொத்தம் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. அந்த ஐநூற்றி அறு எழுபத்தி அஞ்சு விண்ணப்பத்தில் நாங்கள் சரியான முறையில் எங்களுடைய பிரதிநிதிகளை கொண்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து ஒரு ஐம்பது சதவீத பீப்புள் வந்து நேரில் போய் விசிட் பண்ணணும். ரொம்ப தூரமாக இருக்கிறவங்கள இந்த காலகட்டத்தில் ரொம்ப தூரமாக இருக்கிறவங்கள வந்து த்ரூ ஃபோன் மூலமாகவும் வீடியோ கால் மூலமாகவும் அவர்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஏற்கனவே சொன்ன அந்த கேள்விகள் எல்லாத்தையும் கேட்டு ரொம்ப தெளிவான ஒரு முடிவுக்கு வந்தோம். அதன் மூலம் சிறந்த விவசாய விருதுகள் வழங்க வழங்குவதற்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினைந்து பேரை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். இந்த பதினைந்து பேர் எங்கள் குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, ஐவர் குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த குழுவின் மூலம் அவர்களுடைய நீர் மேலாண்மை, விவசாய விவசாய வளர்ப்பு திறமை, அதாவது லாபத்தன்மை, சந்தைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் நாங்கள் கேட்டு எல்லா டீட்டெயிலும் விசாரிச்சு அவங்கள வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதே போல இந்த இடத்துல ஒரு நன்றி சொல்றதுக்கு அந்த ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேர் எங்களுக்கு விண்ணப்பங்களை அனுப்பின அனைவருக்கும் இந்த தருணத்தில் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Because இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஆக்சுவலாக ஒரு பெரிய ஒரு விருதாக தான் பண்ணலாம்னு நினச்சோம். இந்த பெரிய ஒரு விழாவாக பண்ணலாம்னு நினச்சோம். ஒரு பெரிய விவசாய கண்காட்சியோடு பெரிய ஒர்க் ஷாப், ஒரு கான்ஃபரன்ஸ்லாம் வச்சு அந்த விரு எல்லா விவசாயிகளையும் வரவழைத்து, அதாவது யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ எல்லாத்தையும் வரவழைத்து, அதுலேருந்து ஒருத்தர் அதுலேருந்து பதினஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து, பதினஞ்சோ இருபதோ ஒரு நம்பர் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல விருது கொடுக்கலான்னு சொல்லிட்டு நிறையா ஸ்பான்சர்லாம் கூட ரெடியாக இருந்தாங்க. பட் வந்து இந்த சுச்சுவேஷன் நம்மளால் வெளியில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், ஒரு காலத்தின் ஒரு கோலம்னு கூட சொல்லலாம். இந்த சுச்சுவேஷனில் வந்து எங்களால் அது பண்ண முடியாததுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து உங்களின் பேராதரவு ஆதரவோடு விவசாய விருது வந்து நாங்கள் பெரிய லெவலில் நாங்கள் பண்ண போகிறோம். இந்த வருஷம் இது ஒரு முன்னோட்டமாகவே நாங்கள் இதை எடுத்துக்கிறோம். நாங்கள் பதினஞ்சு பேர் தேர்ந்தெடுத்த பதினஞ்சு பேரும் நாங்கள் போய் விசிட் பண்ணி பதினஞ்சு பேரில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஐம்பது சதவீதம் பேரை வந்து விசிட் பண்ணி, ஐம்பது சதவீதம் இல்லை ஒரு பத்து பேர் கண்டிப்பாக விசிட் பண்ணியிருந்தோம். அவங்களுடைய பதிவுகளாக நாங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம், எங்களுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். அவங்கள வந்து பா போய் பார்த்து எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, எப்படி இருக்கிறாங்க, என்னென்னா ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணியிருந்தாங்களோ அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த முடிவை வந்து நாங்கள் இப்பொழுது அறிவிக்கின்றோம். இந்த இந்த விவசாயம் சிறந்த விவசாயி தேர்ந்தெடுத்த குழுவிற்கு இப்பொழுது என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்பொழுது பார்க்கலாம். சிறந்த இயற்கை விவசாயியாக கவிஞர் எஸ் பி பெருமாள் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் ஒரு இயற்கை வேளாண் பயிற்சி ஆசிரியர், சுங்கரள்ளி, பாப்பரேட்பட்டி வட்டம், தருமபுரி மாவட்டம். பாப்பரேட்பட்டி வட்டம், தருமபுரி மாவட்டம். இவர் ஒரு சிறந்த இயற்கை விவசாயியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மிகவும் பெருமை கொள்கிறது. அதே போல சிறந்த இயற்கை விவசாயி இயற்கை விவசாயி we Dharmalingam, Nagapattinam. இவர் வந்து ஒரு இயற்கை விவசாயி. இவர் இவருடைய மெயின் எய்மே நஞ்சில்லா உணவை வந்து மக்களுக்கு கொடுக்கணும். நஞ்சில்லா உணவின் மூலம் மட்டுமே நாட்டை வந்து மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு இவருடைய எய்ம். இவர் வந்து ஒரு இயற்கை விவசாயி. அவர்களுக்கு இந்த தருணத்தில் சிறந்த இயற்கை விவசாயி என்ற விருது வழங்குவதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மிகவும் மிகவும் பெருமை கொள்கிறது.
அடுத்தபடியாக சிறந்த இயற்கை விவசாயி திரு நவீன் கிருஷ்ணன், துறையூர், திருச்சி மாவட்டம். இவர் ஒரு சிறந்த இயற்கை விவசாயி. இவர் பல விருதுகளை வாங்கி பெற்றுள்ளார். இவருடைய நோக்கமும் இயற்கை விவசாயத்தின் மூலம் சிறப்பான தானிய வகைகளை மீட்டெடுத்து தானிய வகைகளை, அதாவது மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உணவுக்காக ஒரு சிறந்த இயற்கை உணவை கொடுக்கணும் அப்படின்னு இவருடைய ஆசை. ஒரு ஒரு நல்ல ஒரு இளைஞர். இவருக்கு வந்து சிறந்த இயற்கை விவசாயி என்ற விருதை வழங்குவதில் நாங்கள் மிகவும் பெருமை கொள்கிறோம். சிறந்த இயற்கை விவசாயி விருது இயற்கை விவசாயி திருமதி அனுராதா பாலாஜி, சென்னை அவர்களுக்கு இந்த விருதை வழங்குவதில் மிகவும் பெருமை கொள்கிறது டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல். அடுத்ததாக சிறந்த விவசாயி விருது வழங்குவதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் பெருமை கொள்கிறது திரு பாஸ்கர், ஓமலூர் வட்டம், சேலம் மாவட்டம். திரு பாஸ்கர் அவர்களுக்கு சிறந்த விவசாய விருது வழங்கப்படுகிறது. இவர் வந்து விவசாயம் சம்பந்தமான பண்ணைகளும் வச்சிருக்காரு. நாட்டுக்கோழி பண்ணை மற்றும் பால் வளம், பால் பண்ணை அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அதாவது விவசாயத்தோட மற்ற தொழிலையும் வச்சு ஒரு ஒரு நல்ல ஒரு லாபகரமாக நடத்தி நடத்தி கொண்டு வருகிறார். அவர்களுக்கு டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் சிறந்த விவசாய விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது. அடுத்தபடியாக சிறந்த இயற்கை விவசாயி இயற்கை விவசாயி திரு வாழப்பாடி இ ரமேஷ். கண்டிப்பா வந்து இவருக்கு வந்து விருது வழங்குவதில் நாங்கள் ரொம்ப ரொம்ப பெருமை கொள்கிறோம். எங்க யூடியூப் சேனல்ல கூட குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு ஒரு எட்டுல இருந்து பத்து வீடியோ போட்டிருக்கிறோம். இவர் எல்லா பூச்சி விரட்டியும், பூச்சி விரட்டி, அதுக்கப்புறம் மீன் அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான பூச்சி கட்டுப்பாட்டு திறன்களையும் இவர் கற்றுக்கொண்டு இவரே உரம் தய அதாவது பூச்சி விரட்டி பூச்சி மருந்தெல்லாம் தயாரித்து பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தி இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வராரு. ஒரு நாலு நாலு வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வராரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது. மண்ணை வந்து மீட்டு எடுத்திருக்காரு. இயற்கை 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 வளத்தோட மண்ணை வந்து இப்போ மீட்டு எடுத்திருக்காரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெருமை. அடுத்தபடியாக சிறந்த இயற்கை விவசாயி இயற்கை விவசாயி திருமதி பூபதி அவர்கள். இந்த மேடம் வந்து அயோத்தியப்பட்டினம், சேலம் மாவட்டத்தில் இருக்காங்க. இவர் ஒரு சிறந்த விவசாயி. இவர்களுக்கு இந்த விருதை வழங்குவதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மிகவும் பெருமை கொள்கிறது. அடுத்தபடியாக இயற்கை விவசாயி திரு சக்திவேல், இவர் கோவிந்தாபுரம் வேப்பிலை காடையாம்பட்டி வட்டம் சேலம் மாவட்டத்தில் இருக்காரு. ரொம்ப அருமையான விவசாயி. முருங்கை விவசாயம் நீங்க எங்க யூடியூப் சேனல்ல பார்த்தா பார்க்கலாம். மரம் முருங்கை செடி முருங்கை வச்சிருக்காரு. முருங்கை விவசாயம் ரொம்ப அருமையா முருங்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி ஒரு ஒரு சிறப்பாக ஒரு விவசாயியா இருக்காரு. இவர்களுக்கு டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் சிறந்த இயற்கை விவசாயி என்ற விருது வழங்குவதில் மிகவும் பெருமை கொள்கிறது. அடுத்தபடியாக சிறந்த விவசாயி, அதாவது திரு கே முருகன், பெரியேரிப்பட்டி ஓமலூர் வட்டம் சேலம் மாவட்டம். திரு முருகன் என்கிற மலர், அதாவது மலர் என்கிற முருகன், இவர் ஒரு ஒரு சிறந்த விவசாயி. இப்போ போய் பார்த்தீங்கன்னா எங்கள் யூடியூப் சேனலில் போய் பாருங்க. ஒரே பந்தலில் ரெண்டு ரெண்டு விவசாயம் பண்ணுவார். ஒரே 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 வயலில் வந்து ரெண்டு விவசாயம் பண்ணுவார். ரொம்ப டிஃப்ரெண்டாக பண்ணுவார். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரே வயலில் ரெண்டு ரகத்தை வைப்பார். ரெண்டு ரகமும் ஒரு ஒரு செடிக்கு நூறு காய் அறுத்து அறுத்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காய் வந்து நூறு காய் எண்ணி காமிப்பார். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல விவசாயி, ஒரு திறமையான விவசாயி. இவர்களுக்கு இந்த விருதை வழங்குவதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மிகவும் பெருமை கொள்கிறது. அடுத்தபடியாக சிறந்த விவசாய விருதை பெறுபவர் ஜெயவேல். இவர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம். திரு ஜெயவேல் அவர்களுக்கு சிறந்த விவசாய விருது வழங்குவதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மிகவும் பெருமை கொள்கிறது. அடுத்தபடியாக திரு சுதாகர் அவர்கள், அந்தியூர் வட்டம், ஈரோடு மாவட்டம். சுதாகர் அவர்கள் ஒரு சிறந்த விவசாயி, ஒரு எம்பிஏ பட்டதாரி கூட. இவர் வந்து ஒரு எம்பிஏ படிச்சு முடிச்சுட்டு விவசாயத்துக்கு வந்து இவருடைய நண்பர் அவரும் வந்து இந்த விருது வாங்குறாரு, திரு தினேஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா இது வந்து ஒரு உதாரணமா, எல்லாத்துக்கும் ஒரு உதாரணமா இருக்கும். இவங்க எல்லாத்துக்கும் விவசாயம் சம்பந்தமான எல்லா தொழிலும் பண்றாங்க. மாடு வளர்த்துறாங்க, மாடு வளர்த்துறாங்க, கோழி வளர்த்துறாங்க, அதே போல காடை வளர்ப்பு பண்றாங்க. விவசாயம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு விவசாயம் பண்ணி நல்ல ஒரு முதலீடு எடுக்கிற மாதிரி பண்றாங்க. ரெண்டு படித்த இளைஞர்கள் கூட்டு கூட்டா, அதாவது ஜாயின் பண்ணி கூட்டா பண்றாங்க. இது மாதிரி வந்து ஒரு ஒரு கம்பெனி எப்படி வந்து இப்போ டவுன்ல வந்து கம்பெனி சிட்டியில் வச்சிருக்காங்களோ, ரெண்டு மூணு பேர் ஜாயிண்டா ஜாயின் பண்ணி கம்பெனி நடத்துறாங்களோ, அதே போல வந்து இவங்க வந்து ரெண்டு பேர் ஜாயின் பண்ணி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ரெண்டு பேர் வந்து விவசாயம் பண்றாங்க. இதுமாரி வந்து இதுக்காகவே நாங்கள் வந்து இவங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே இது ஒண்ணுதான். ஏன்னா இதுமாரி ஒரு மனப்பாங்கு வந்து எதிர்காலத்துல எல்லாத்துக்கும் வரணும். விவசாயி தனியா வந்து கஷ்டப்பட்டுக்கிறத விட ஒரு ரெண்டு மூணு பேர் விவசாயி சேர்ந்து பண்ணணும். அப்போ வந்து நல்ல லாபகரகமா அவங்களுடைய ஐடியா வந்து சேர்த்து வைக்கிறதுனால நல்ல லாபமா நல்ல சிறப்பா விவசாயம் பண்ணலாம். அவர்களுக்கு இவர்களுக்கு உண்மையிலேயே பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் ரொம்ப ரொம்ப பெருமை கொள்கிறது.
அதே போல் தினேஷ்குமார், ஒரு சுதாகரை பார்த்தோமா, அவருடைய ஃப்ரெண்டு இவர் ரொம்ப அழகாக விவசாயம் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க ரெண்டு பேர்த்துக்கும் சிறந்த விவசாயம் சொல்வதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் ரொம்ப மகிழ்ச்சி கொள்கிறது. அதே போல சிறந்த விவசாய விருதை பெறுபவர் கே வாசுதேவன், பெருந்தலையூர், ஈரோடு மாவட்டம். இவர் வந்து ஒரு நல்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இவர்களை ஆய்வு செய்த போது நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். சிறந்த விவசாயி திரு வாசுதேவன் அவர்களுக்கு நன்றியை சொல்வதில் டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் பெருமை கொள்கிறது. அடுத்தபடியாக சிறந்த விவசாய விருது பெறுவது திரு பெருமாள் கணபதி, பூதனஹள்ளி, நல்லம்பள்ளி வட்டம், தருமபுரி மாவட்டம். இவர் ஒரு சிறந்த விவசாயி. படிச்சுட்டு ஒரு டீச்சருக்கு படிச்சுட்டு விவசாயத்தை வந்து முன்னெடுத்து வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. எங்களுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தக்காளி விவசாயம் போட்டிருப்போம். அதே போல் நாங்கள் போயிட்டு ஆய்வு பண்ணும்போது கூட ஒரு ஒரு சிறப்பாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொண்டோம். அதே போல் அடுத்த அடுத்தபடியாக விவசாயி திரு பி வெங்கடேசன் அவர்கள் சிறந்த விவசாய விருது பெறுகின்றார். மோரூர், காடையாம்பட்டி வட்டம், சேலம் மாவட்டம். இது போல் வந்து பதினஞ்சு பேருக்கு நாங்கள் வந்து சிறந்த விவசாய விருது விருதுக்காக தேர்ந்தெடுத்தோம். இவர்களுக்கு மெடலும் சர்டிஃபிகேட்டும் நாங்கள் வந்து வீடுக்கு தேடி கொண்டு போயிட்டு நாங்கள் கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு செய்துள்ளோம். இந்த வருஷம் வந்து எங்களால் இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சுது. Because இந்த ஒரு காலகட்டத்தில் எங்களால் ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனை எடுத்து நடத்த முடியல. அதனால் வந்து நாங்கள் பட் இருந்தாலும் நாங்கள் சிறப்பாக அவர்களை ஆய்வு செய்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேரில் வந்து ஒரு பதினஞ்சு பேர் கண்டுபிடிக்கிறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நாங்கள் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு கஷ்டப்பட்டு இவங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இவர்களை ஊக்குவிப்பதை நாங்கள் மிகவும் பெருமை கொள்கிறோம். இதே போல் ஒவ்வொரு விவசாயியும் திறமையான திறமை திறமையான விவசாயத்தின் மூலம் அவர்கள் முன்னேற வேண்டும். ஒரு விவசாயி முன்னேறினால் மட்டுமே அந்த நாடு முன்னேறும். விவசாய முன்னேற்றம் மட்டுமே ஒரு நாட்டின் முன்னேற்றம் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகள் வந்து இப்போ தெருவில் வந்து போராடுற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இந்த நிலை மாறும் கண்டிப்பாக. ஈவன் நாங்கள் வந்து ஒரு காரணம் வந்து இது ஒரு பெரிய லெவலில் எடுத்து பண்ணாது கூட இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் தான், அது கூட ஒரு காரணமாக கூட நாங்கள் சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விருதை வந்து கண்டிப்பாக மக்களுக்கு வந்து ரீச் ஆகணும், அனைவரும் வந்து பண்ணணும். அதே போல் அடுத்த வருஷம் இதே போல் நாங்கள் விவசாய விருதுக்கு விருது பண்ணுவோம். ரெண்டாவது விவசாய விருது நாங்கள் அடுத்த வருஷம் பண்ண போகிறோம். இப்போதே நீங்கள் வந்து பண்ணுங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஒரு பண கேஷ் ப்ரைஸோடு நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். அதே போல் இந்த டாக்டர் விவசாயம் YouTube channel, doctor நெசவாளி யூடியூப் சேனல், அது வந்து ஒரு நெசவாளிக்கான யூடியூப் சேனல். நெசவு விவசாயத்துக்கு அடுத்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம் வந்து நெசவு.
அந்த நெசவுத்துறைக்கு வந்து நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சு கண்டிப்பாக அதை பண்ணிட்டு இருக்கிறோம். ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு டாக்டர் நெசவாளர் யூடியூப் சேனல். அதே போல் கல்வி, ஆன்மீகம் இதுக்காக doctor ask twenty four news YouTube channel அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து யூடியூப் சேனல் வச்சு ஒரு திறமை மக்களுக்கு வந்து தேவையான கருத்துக்களையும் தேவையான விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவதில் நாங்கள் மிகவும் பெருமை கொள்கிறோம். என்னுடைய பேர் doctor M Narayanan. Doctor M Narayanan group of YouTube சேனல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆரம்பித்து நாங்கள் பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு ஆதரவு தரும் அனைத்து மக்களுக்கும், அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து உறவினர்களுக்கும், அனைத்து சப்ஸ்கிரைபர் அவங்க தான் எங்களுடைய உறவினர், அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து ச உறவினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். விவசாயம் அறிவோம், விவசாயம் செய்வோம், வருங்கால தலைமுறைக்கு உணவளிப்போம். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.